ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் வந்து ஒரு கஷாயம் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். உடல் எடையை குறைக்க, உடலில் வந்து தேவையில்லாத கொழுப்புகள், அதாவது கை, தொடைப்பகுதி, இடுப்பு பகுதி, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி எல்லா பேத்துக்குமே வந்து தேவையற்ற கொழுப்புகள் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் வந்து நம்ம வந்து விரட்டுறதுக்கு இந்த கஷாயம் வந்து சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. இது ஆல்ரெடி என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணி பார்த்தாரு, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இதை நான் வருங்க. இது ஆல்ரெடி என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணி பார்த்தாரு, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். எப்படி பண்ணுறேன், எந்த டைமிங்கில் சாப்பிட சொல்கிறேன், என்னென்ன முறைகள்ல வந்து இதை சாப்பிட சொல்கிறேன் அப்படின்னு பாருங்க. பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. கட்டாயம் வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்க. இது போன்ற இன்னொரு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ வந்து இதை வந்து மெயினாக வந்து ஆண்களும் யூஸ் பண்ணலாங்க, பெண்களும் யூஸ் பண்ணலாம். இப்போ இருக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை குறைக்கிறது தாங்க ரொம்பவே கஷ்டம்.
ஆனா அடிவயிறு
எவ்வளவுதான் நீங்க முக்கிய முக்கிய எக்ஸசைஸ், உடற்பயிற்சி அது இதுன்னு பண்ணாலும் அதை குறைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி குறைக்கணும்னா குறைஞ்சது 2 மாசமாவது நம்ம வந்து அதை வந்து குறைக்கிறது சாப்பிட்டு வந்தாலே போதும்.
கஷ்டப்படணும்.
நீங்க வந்து டைட்டில் பார்த்துருப்பீங்க, யூஸ் பண்ணீங்கன்னா அதாவது ஒரே நாள்ல வந்து உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன்.
இப்ப நான் சொல்ற இந்த மெத்தட்
அது ஏன் அப்படி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உடல் எடையை குறைக்க குறைக்க ஒரு அதாவது உடல் எடையை குறைக்க அப்படின்னு நம்ம போட்டோம்னா யாரும் பார்க்க மாட்டீங்க. இதே ஒரே நாள் ஒரு வாரம் போட்டோம்னா நீங்க வந்து உடனே பார்ப்பீங்க. ஒரு நல்லதை சொல்லணும்னா இப்படி சொன்னா தான் வந்து நிறைய பேர் பாக்குறீங்க. அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா
தப்பா ஏதாவது மல்லிச்செடி எடுத்துருக்குங்க. ஸோ மல்லிச்செடி வந்து சும்மா கொஞ்சமா இருந்தா போதும். மெயினா ஆண்களுக்கு இது வந்து நல்லா ஒர்க் ஆகும். வெயிட் மட்டும் குறைக்கிறது மட்டும் இல்லை, ஆண்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ஆண்மை பிரச்சனை வந்து ப்ராப்ளம் இருக்கும்.
பண்ண போறோம் பாத்தீங்கன்னா
அதாவது எப்படி சொல்றது, கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை வந்து இந்த அளவு ஆட் பண்ணிடுங்க. லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நறு நறுன்னு இருக்கிற மாதிரி தான் அரைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு 1 2 வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க.
ஸோ ஃபுல்லா பார்க்காம வந்துட்டு
இதை வந்து நான் சொல்றது பாதியை பார்த்துட்டு சரி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு நீங்கள் வாட பண்ணி சாப்பிடாதீங்க. குறையெல்லாம் என்னை சொல்லக்கூடாது. இப்போ வந்து நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, இதை வந்து அந்த தண்ணியில வந்து விட்டுடலாம். இது இப்போ நல்லா சூடாகட்டும். அதுக்கு முன்னாடி இன்னொரு 10 10 மிளகு, 1 2 3 4 5 6 7 8 9 10 எண்ணி கரெக்டாக 10 10 மிளகு மட்டும் போதுங்க. தெரியுதா உங்களுக்கு? இப்போ அந்த 10 மிளகு ஏன் லைட்டாக நச்சாச்சுங்க. இதை வந்து நம்ம வந்து அடுப்பில் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த கஷாயத்தில் இதை கொட்டிடலாம். கொட்டிட்டு கிண்டி விட்டுடலாம். மல்லி செடியை வச்சு நீ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா கொதிக்கணும். இந்த பார்த்துக்கோங்க, இந்த அளவு தான் பீஸு. ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, இல்லைன்னா வயிற்றுல வந்து புண்ணு வந்துடும். உடல்ல வந்து இதை வந்து நல்லா நச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சியை வந்து நல்லா நச்சிட்டோம். இதுவும் அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
நல்லா கொதிக்கட்டுங்க. மிளகு வந்து நம்ம உடல்ல சேருது பார்த்தீங்களா, கெட்ட கொழுப்பு. கெட்ட கொழுப்புனா என்ன? நமக்கு தேவையில்லாம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கைகள்ல, நம்ம தொடை பகுதியில, நம்ம இடுப்பு பகுதியில தொங்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து கெட்ட கொழுப்பு, அதாவது தேவையில்லாத கொழுப்பு அதுதாங்க. அதெல்லாம் கரைச்சி சிறுநீர் போறோம் பார்த்தீங்கன்னா அது வழியாவோ அல்லது வியர்வை வழியாவோ இந்த இரண்டு வழி மூலமும் அதாவது தேவையற்ற கொழுப்புகளை வந்து வெளியேற்றிடும். உடல்ல உள்ள நச்சுக்கள் மற்றும் வேற ஏதாவது நம்ம வயிற்றுக்குள்ள உள்ள கழிவுகள் இதை எல்லாமே அடிச்சு வெளியில தள்ளிடுங்க. அது போக வந்து இத்தனை நாள் தான் சாப்பிடணும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. உடம்புக்கு நல்லதுதான். இதை நீங்க வந்து தொடர்ச்சியா சாப்பிட்டுட்டே வரலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லையே இல்லை. இதை வந்து மெயினா வந்து இனிப்பு சம்பந்தப்பட்ட உணவுகள் வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க.
அதுக்கப்புறம் நல்லா கொதி.
அதுக்கப்புறம் கூடாது பால் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளும் எடுத்துக்கிற கூடாது. டைம்னா 3 நேரம் சாப்பிடணும், 3 நேரம் மட்டும்தான் சாப்பிடணும். அதாவது காலையில டிஃபன் சாப்பிடணும், சரி 11 மணிக்கு ஒரு காஃபி ஒரு வடையும் அடிப்போம் அப்படின்னா அடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து 12 ஒரு மணிக்கு மதியம் சாப்பாடு சாப்பிடணும். சரி 2 மணிக்குள்ள ஒரு காஃபியும் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் சாப்பிடணும் அப்படின்னா வந்து போட்டு வயிற்றுல தள்ளக்கூடாது. மதியம் சாப்பிடலாம், மதியமே ஸ்நாக்ஸ் எதுனாலும் மதியம் சாப்பாடோடய எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா டைமிங்ல வந்து எதுவுமே எடுத்துக்கிற கூடாதுங்க. ஓகேங்க, இப்போ வந்து கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிடலாம். 2 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்தோம்.
எந்த டைமிங்?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு டம்ளர்ல ஒரு டம்ளர் தான் கிடைச்சிருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரும் ஒரு தம்மா துண்டும் இருக்கும். ஒரு கால் டம்ளர் எழுதி கூட இருக்காது. கரெக்டாக ஒரு டம்ளர் இருக்கும். இதை எந்த டைமிங்கில் நீங்கள் சாப்பிடணும், எந்த டைமிங்கில் சாப்பிடணும் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம், காலையில் நீங்கள் மெயினாக வந்து ஒரு 9 மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் கேப் போடுங்க. 9 மணிக்கு நீங்கள் காலைல சாப்பிட்டீங்கன்னா 11 மணிக்கு சாப்பிடணும். 8 மணிக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 10 மணிக்கு சாப்பிடணும். சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் கேப் போட்டு இதை வந்து ஒரு டம்ளர் குடிங்க, அவ்வளவுதாங்க. இதை மட்டும் நீங்க தொடர்ச்சியா குடிச்சிட்டு வந்தீங்க வைங்க, கட்டாயம் வந்து தேவையற்ற கொழுப்புகள் எல்லாமே அடிச்சு நொறுக்கி தூக்கி விரட்டி அடிச்சிருங்க. ஓகேங்க, இது போன்ற இன்னொரு வீடியோ உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.